வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. சர்வம் கிருஷ்ணார்ப்பணம். திருமண தடை சார்ந்த ஒரு பதிவு. நிறைய பேர் படிச்சிருக்காங்க, நல்ல வேலையில் இருக்காங்க. ஆனால் ஏதோ ஒரு காரணத்துக்காக திருமணம் தள்ளி தள்ளி போகுது. ஆண்டவன் வந்து ஒன்று கொடுத்தா ஒன்று கொடுக்கறது இல்லைங்க. நிறைய பாவங்களில் பார்க்குறோம். கிரக இணைவுகளும் அப்படி தான் வேலை செய்யுது. ஒரு பாவத்துக்கு நன்மை சில செய்யக்கூடிய ஒரு கிரகம் இன்னொரு பாவத்துக்கு தீமையை செஞ்சுட்டு போயிடுது. பொதுவாக நாம் பார்க்க வேண்டியது ரெண்டாம் பாவம் மற்றும் ஏழாம் பாவம். ரெண்டாம் பாவம் என்பது குடும்பம், குடும்பஸ்தானம்னு சொல்கிறது. குடும்பஸ்தானத்துக்கு கேது தொடர்பு வரக்கூடாது. அந்த ஸ்தானாதிபதி கேது சாரம் வாங்கக்கூடாது, கேதுனுடைய பார்வை பெறக்கூடாது. மேஷத்துக்கு ரெண்டு சுக்கிரன், சுக்கிரன் போய் அஸ்வினி மகம் மூலம் வாங்கக்கூடாது. திருமண தடை இருக்கும். திருமணமே நடந்தாலும் திருப்தியான வாழ்க்கை இருக்காது. ஏன்னா சுக்கிரன் தான் இல்லற சுகத்தை தரக்கூடியவர். அவர் போய் கேது சாரம் வாங்கிட்டா அப்புறம் என்ன ஆகும்? ஒரு சிலருக்கு வருமான தடை இருக்கும், சொந்த தொழில் செய்கிறவங்க மாட்டிக்குவாங்க, வேலையில் இருக்கவங்க நல்லா இருப்பாங்க. அதனால் சுக்கிரன் வந்து கேது சாரம் வாங்கும்போது அங்கே அஸ்வினியாக இருந்தால் அவங்க வீட்டில் அரசாங்க தொடர்புகள் இருக்கும், சூரிய கர்மாலாம் வந்துடும். வருமானத்தை பற்றி இப்போ பார்க்கல, நாம் பார்க்குறது திருமண தடை ஏன் வருது. பொதுவாக சுக்கிரன் கெட்டு போயிட்டாலே காலபுருஷனுக்கு ரெண்டு ஏழு அவுட் ஆகிடுங்க. அதனால் சுக்கிரன் ரொம்ப முக்கியமான கிரகம். சுக்கிரன் ஒரு ஜாதகத்திலே வலு குறைவது, இந்த மாதிரி கேது சனி போன்ற பாவகிரகங்கள் தொடர்பு வாங்குவது கூடாது. திரிசூன்ய பாதக விடங்களில் இருந்தாலும் அதுவும் பிரச்சனை தரக்கூடியதாக இருக்கிறது. சுக்கிரன் உபயத்திலே போனாலும் பிரச்சனை, ரெண்டு தார யோகம்லாம் வந்துடும். ஏழு கூடையவரும் சுக்கிரனும் போய் உபயத்துக்கு போனாங்கன்னா தாரம் ரெண்டாயிடும். நம்ம இங்கே தடை தானே, ரெண்டு தாரத்துக்கு எங்கே போகிறோம்? கல்யாணமே ஆகலையே சாமின்னு தான் நிறைய பேருக்கு ஆக மாட்டேங்குது. நல்ல வசதி வாய்ப்பு இருக்குது. போன வாரம் அப்படி தான் ஒரு முக்கியமான நபர் வந்து கேட்டார், நல்லா எல்லாம் செட் ஆகி போச்சுங்க. இந்த பையன் போய் பார்த்துட்டு பொண்ணை பிடிக்கலன்ட்டு வந்துட்டான். அதனால் இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே வந்து தனக்குத்தானே வந்து என்ன பண்ணிக்கிறதுங்க, கெடுதலை பண்ணிக்கொள்ளுது. நீ காதலிச்சு கல்யாணம் பண்ணிக்கினா தாராளமாக பண்ணிக்கிட்டு போயிடணும், இந்த மாதிரி தான் பண்ணிக்க போகிறேன்னு சொல்லிவிட்டு அது ஒரு வகை. அதை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அதை சொல்கிறதுக்கு தைரியம் இல்லாமல் வீட்லேயும் இது பண்ணிக்கிட்டு, இவங்க பார்க்குற பொண்ணையும் வேண்டாம், இவங்க பார்க்குற பையனை வேண்டாம்னு சொல்லிக்கிட்டு, ஏகப்பட்ட சிக்கல்கள் இந்த காலத்தில் ஆணு பெண்ணு ரெண்டு பேரும் வேலைக்கு போயிடுறாங்க. போகிற இடத்துல ஆசைப்படுறாங்க. அது வயசு தப்பு சொல்ல முடியாது. நீ காதலிக்கிறத தவறு சொல்லவில்லை. அதில் தராதரம்னு ஒன்று இருக்குது. அது இவங்களை கேட்டால் அதை த ஜாதி பார்த்துட்டு காதல் வருமா, தரம் பார்த்து காதல் வருமானு வரும். ஒரு சிலர் இதே வேலையாக திரியிறான், டிப்டாப்பாக இருந்துக்கிட்டு பெண்களை மடக்கிறதே வேலையாக இருக்கிறான். அது தெரியாமல் இதுங்க போய் குழியில் விழுந்துருதுங்க. விழுந்துட்டு ரொம்ப அவசரப்படுறதை பார்க்க முடியுது. ஸோ பெண்கள் வந்து இந்த பருவ வயதிலே வேலைக்கு போங்க, காதலிக்கணும்னு எண்ணம் வேண்டாம். காலேஜுக்கு போகிற பொண்ணுங்களே இப்போல்லாம் இதாக போயிடுதுங்க. லவ் பண்ணலன்னா அது ஏதோ குலக்குற்றம் மாதிரி நினைக்கிதுங்க. கூட இருக்கிற பெண்களே உனக்கு யாரும் இல்லையா, எனக்கு யாரும் இல்லையான்னு. சமுதாய சீரழிவு நம்ம பார்க்குறதுக்கே காது கொடுத்து கேட்குறதுக்கே கேவலமாக இருக்கும். குழந்தைங்களை பெற்று பள்ளிக்கூடத்துக்கு அனுப்பிச்சு காலேஜுக்கு பணிப்பை படிக்க வச்சா கடைசியில் இப்படியெல்லாம் சேட்டை பண்ணிட்டு வருதுங்க. அதனால் இந்த ஐடி துறையோட ஆதிக்கம் ஒரு பக்கம், எடுத்ததும் சம்பளத்தை வாரி வாரி கொடுத்துட்றான். அதனால் யாரையும் மதிக்கிறது இல்லை, பெற்றவங்களே மதிக்கிறது இல்லை. போனோடனே முப்பதாயிரம் நாற்பதாயிரங்கிறான். ஒரு வருஷம் ரெண்டு வருஷத்தில் எழுபது ஐம்பதாயிரம் ஒரு லட்சம் வந்துடுது. அடப்போடா நான் யாரையும் மதிக்க மாட்டேன்ட்டு போயிடுறோம். தாந்தோண்டித்தனமாக திரிவது, சனி ஞாயிறானா ஊரை சுற்றுறது, செலவு பண்ணுறது. ஸோ இப்படி சமுதாயம் சீர்கெட்டு போய் கொண்டிருக்கிறது. பல விஷயங்கள் இங்கே நடைபெறுகிறது. ஊருக்கு தெரியாமல் லிவிங் டுகெதருங்கிறான், அப்புறம் டேட்டிங்குங்கிறான், என்னென்னவோ சொல்கிறான். அது டேட்டிங்க்கு ஆப்பெல்லாம் வந்துருச்சு. ஸோ பணம் கையில் இருக்குது, வேறு என்ன வேணும்? ஆண்டவன் ஒருத்தனை சோதிக்கணும்னு நினச்சா காசை கொடுத்துருவோம், இந்தா குடி, கெட்டு நாசமாக போன்னு கொடுத்துருவோம், முடிஞ்சு போச்சு. இந்த காலத்து பிள்ளைகள் சரியாக நல்லா வளர்க்கப்பட்ட பிள்ளைகளே அந்த சூழ்நிலைக்கு ஆளாகுதுங்க. சூழ்நிலைக்கு ஆளாகி இந்த வயசில் ஏற்படக்கூடிய தடுமாற்றங்கள் நிறைய வந்துடுது. பத்தாக்குறைக்கு செல்ஃபோன் கையிலே வந்துடுது. முன்னெல்லாம் ஒரு லவ் லெட்டர் கொடுக்கணுன்னா மறைஞ்சி மறைஞ்சி ஊருக்கு தெரியாமல் வீட்டுக்கு தெரியாமல் பொண்ணு கொண்டு கொண்டு போய் கொடுக்கறதுக்கே பெரும்பாடாக போயிடும். இந்த காலத்தில் அதெல்லாம் அதெல்லாம் தேவையே இல்லை. ஆறாவது ஏழாவது படிக்கும்போதே லவ் பண்ணுதுங்க. எல்லாம் செல்ஃபோனை கையில் வச்சுருக்குதுங்க. பத்தாக்குறைக்கு சினிமாவிலேருந்து எல்லாமே என்ன பண்ணுறான், நாசமாக போங்கடான்னு எல்லாத்தையும் என்ன பண்ணிடுறான், எதை இதெல்லாம் சொல்லக்கூடாதோ அதை மட்டும்தான் சொல்கிறான். இந்த மாதிரிலாம் இருக்குது. கிரக ரீதியாக பார்க்கும்போது நான் முதலே சொன்ன மாதிரி சுக்கிரன் கெட்டு போயிருக்கக்கூடிய காரணம் ஏழாம் அதிபதி இந்த மாதிரி வலுக்குடை கொடுக்கும். ஏழாம் அதிபதிக்கு அப்புறம் பாவகிரகங்கள் வரக்கூடாது. இப்போ சுக்கிரனுக்கு அப்புறமே பாவகிரகங்கள் வரக்கூடாது. சுக்கிரன் போய் கேது சனியெல்லாம் தொடர மாதிரி அடுத்தடுத்து ரெண்டு கட்டம் மூணு கட்டத்தில் இருந்ததுன்னா கண்டிப்பாக அங்கே திருமணம் நடந்து பிரச்சனை நடக்கிறது, திருமண தடை உண்டாகும். சுக்கிரனுக்கு அப்புறம் கிரகம் இல்லாமல் போயிடுறது அது ஒரு வகை. அந்த பார்த்தீங்கன்னா ஒரு நாலஞ்சு கட்டம் காலியாகவே இருக்கும். முன்ன பின்ன கிரகம் இருக்காது, சுக்கிரன் தனியாக இருக்கும். சுக்கிரன் கூட எப்பயுமே புதன் சூரியன் இருக்கும். இப்போ சுக்கிரன் தனியாக அடுத்த டிகிரியில் போய் தொடக்கூடிய கிரகம் எதுவுமே இல்லாமல் போயிடும். அதுக்கப்புறம் அஞ்சாறு கட்டம் காலியாக இருக்கும். நான் அந்த மாதிரி நிறைய ஜாதகங்களை பார்த்துருக்கேன்.
அந்த மாதிரி நிறைய ஜாதகங்களை பார்த்துருக்கிறேன். சுக்கிரனுக்கு அப்புறம் போய் தொடக்கூடிய கிரகங்கள் ரொம்ப ரொம்ப முக்கியம். பாவகிரகங்களை தொடக்கூடாது. அதே போல் சந்திரனை நோக்கி போகக்கூடாதுங்க. சுக்கிரன் போய் சந்திரனை நோக்கி போனாலே கண்டிப்பாக திருமண தடை அல்லது பலதார அமைப்புகளை கொடுத்து விடும். தாரம் நிலைக்காதுங்க. சந்திரனை போய் எது தொடுதோ அந்த காரகம் அடி வாங்கிடும். சுக்கிரன்கிறது என்ன? கலத்தரமா இல்லையா? குடும்பமாக இல்லையா? அப்போ காலபுருஷனுக்கு ரெண்டு ஏழு சுக்கிரன் ரொம்ப முக்கியமான கிரகம். சுக்கிரன் கெட்டு போகாமல் இருந்தாலே பாதி பிரச்சனை சால்வ் ஆகிடும். சுக்கிரன் கேது சாரம் வாங்கக்கூடாது. ராகு சாரம் வாங்கினா அது வேறு மாதிரி குறுக்குழியெல்லாம் கூட்டு போகும். ஸோ அந்த மாதிரி அமைப்புகள்லாம் இருக்குது. புதன் சுக்கிரன் சேர்க்கை நிறைய இடத்துல பார்த்தீங்கன்னா அந்த மதனகோபால யோகம்பாங்க. அந்த நிறைய ஒரு ஹார்மோன் தூண்டுதல் கோளாறு கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும். ஸோ அந்த மாதிரி பருவ வயதிலே தவறுகளை செய்யக்கூடியது எல்லாருக்கும் இருக்கக்கூடியதான். இதை வந்து நான் தப்பாக சொல்லலை. பட் இந்த காலத்தில் அதுக்கான வசதி வாய்ப்புகள் அதிகமாக போயிடுச்சு. வீட்டுக்கு தெரியாமல் நிறைய பண்ணுறாங்க. ஸோ அது ஒரு வகையிலே அங்கே திருமணம் சம்மந்தப்பட்ட தடைகளுக்கும் திருமணம் சம்மந்தப்பட்ட திருமணம் ஆகி அதுக்கப்புறம் நடக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கும் இந்த சுக்கிரன் புதன் காம்பினேஷன் ஒரு முக்கியமான காரணமாக போகிறது. அதுபோல் முக்கியமாக இந்த தடைகளுக்கெல்லாம் இது வந்து சுக்கிரனுடைய இந்த விஷயங்கள் ரொம்ப காரணமாக போயிடுதுங்க. அதே போல் செவ்வாய் கர்மா சுக்கிர கர்மான்னு கர்மா ரீதியான ஒன்று ஏழு கூடிய கிரகம் செவ்வாய் கர்மா வாங்கக்கூடாது. செவ்வாய் கர்மானா என்ன? கிருத்திகை, பூரம், மூலம் மற்றும் ரேவதி. இதில் போய் லக்ன புள்ளியோ அல்லது லக்னாதிபதியோ அல்லது ஏழு கூடையவரோ நின்றுட்டா சிக்கல் உண்டாயிடும் செவ்வாய் கர்மா வரும்போது. அதே போல் சுக்கிர கர்மா வந்தாலும் இந்த பிரச்சனையை கொடுக்கும். அதனால் செவ்வாய் கர்மா என்பது கன்னிப்பையன் சாபம்னு சொல்கிறது. இது வந்து கர்மா தீரி. அதில் வந்து அந்த போன ஜென்மத்திலே நீ வந்து ப ஆண்களுக்கு செய்த துரோகம். நீ ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் போன ஜென்மத்தில் என்னவாக இருந்தான்னு தெரியாது. இந்த ஜென்மத்தில் நீ ஆணாகவும் இருக்கலாம் பெண்ணாகவும் இருக்கலாம். உன் ஜாதகத்தில் செவ்வாய் கர்மா வருதுன்னாவே போன ஜென்மத்திலே கன்னி பெண்களுக்கு நீ செய்த துரோகம் என்று கணக்கு. சுக்கிர கர்மா வந்தால் கன்னி பெண்களுக்கு செய்த துரோகம். பெண்களுக்கு நீ கல்யாணம் பண்ணி நடுவில் விட்டுட்டு வந்துடுறது, இல்லை ஆசை வார்த்தை செய்து மோசம் செய்வது, இல்லை உன்னுடைய பதவியை உன்னுடைய செல்வத்தை பயன்படுத்தி பெண்களுக்கு எதிரான அநீதியை இழப்பது, உன்னுடைய உடல் பலத்தை பயன்படுத்தி பயமுறுத்தி ஊரில் நான்லாம் தாதான்னு சொல்லி என்ன பண்ணுறதுங்க, பெண்களுக்கு எதிரான துரோகத்தை செய்வது. இதெல்லாம் செய்யும்போது தான் இந்த ஜென்மத்தில் நீ என்னவா போயிடுற, இந்த மாதிரி கல்யாணம் பண்ண கல்யாணம் பண்ண முடியாமல் கஷ்டப்படுறது, கண்ணி கிடையாத பையனாகவே கடைசி வரைக்கும் இருக்கிறது, இப்படியே இருக்கிறது. ஏன்னா அளவு கடந்த ஆட்டம். அது நீ போன ஜென்மத்தில் போட்டிருப்ப, இந்த ஜென்மத்தில் நான் யாருக்குமே ஈயரும்புக்கு துரோகம் பண்ணல அப்படின்னு நினைக்கலாம்.
அது வந்து அதுதான் ஊழ்வினை உறுத்து வந்து ஊட்டும். இதுக்கு வந்து நாம் ஒன்றுமே பண்ண முடியாது. நம்முடைய ஜாதகத்திலே இந்த அமைப்புகள் தெளிவாக தெரியும். அதாவது சுக்கிர கர்மா என்பது திருவோணம், திருவாதிரை மற்றும் சித்திரை நட்சத்திரம், இந்த மூணுமே என்ன பண்ணக்கூடாதுங்க, லக்ன புள்ளியாகவோ லக்னாதிபதி நின்ற சாரமாகவோ ஏழு குடையவர் நின்ற சாரமாகவோ வரக்கூடாது. அப்படி வரும்போதும் அங்கே திருமண தடைகள் த கடுமையாக வேலை செய்யும். எல்லா தடையை விட ம முக்கியமான தடை வந்து ஏழாம் அதிபதிக்கு அப்புறம் கிரகம்லாம் போகிறது தான். ஏழாம் அதிபதிக்கு அப்புறம் எதுவுமே இல்லை சார், நாலஞ்சு கட்டம் காலியாக போயிடுச்சுன்னா இதெல்லாம் சார் இதுக்கு என்ன நூல் உதாரணம், அதெல்லாம் மூல நூல் கொடுன்னா நான் அதுக்கெல்லாம் தயாராக இல்லை, என் அனுபவத்தில் வருது அவ்வளோதான். எடுத்தால் எடுத்துக்கோ, எடுக்காட்டி கீழே போட்டு போ, எனக்கு அதை பற்றி கவலை இல்லை. ஆனால் இது வந்து பளிச்சுன்னு வேலை செய்யும். நீ ஆயிரம் ஜாதகங்களை கொண்டு வந்து கொடுத்தாலும் அந்த ரூல் வேலை செய்யும். இதுக்கு மேலே ஒன்றும் எவிடன்ஸே இருக்குது, அதுக்கு மேலே என்ன வேணும்? எவிடன்ஸ் வச்சு தான் பேசுவேன். நிறைய ஜாதகங்கள் பார்த்துருக்கிறேன். நிறைய இந்த மாதிரி திருமணம் அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு சுக்கிரனுக்கு அப்புறம் கிரகம் இல்லைன்னாவே திருமணம் நடக்காது. நடந்தாலும் என்ன ஆகிடும், விட்டுட்டு போயிடுவா, இல்லை பிரச்சனையாகவே இருக்கும், மன வாழ்க்கையே மகிழ்ச்சி இருக்காது. அதனால் ஆண்டவன் வந்து என்ன பண்ணிடுறாங்க, ஒரு பாவத்தை கொடுத்தால் ஒரு பாவத்தை கெடுத்து விடுவான். இது வந்து யூனிவர்சல் லா. துரதிருஷ்டவசமாக ஒரு சிலருக்கு இந்த மாதிரி ஏழாம் பாவம் திருமண தடை என்கிற கணக்கு வந்து விடுகிறது. இதுக்கு வந்து நீங்கள் காளியம்மனுக்கு நிறைய பரிகாரம் பண்ணணுங்க. காளியம்மன் வந்து துர்கை வந்து இந்த சுக்கிர கர்மாவை விளக்கக்கூடியதாக இருக்கிறார். நேராக திருவாலங்காடு போயிடுங்க, மாந்தீஸ்வரர் சந்நிதி. அங்கே போய் மாந்தீஸ்வரருக்கு ஒரு அங்கே வந்து பரிகார பூஜை பண்ணுறாங்க. ஆயிரத்தி எட்நூறுவா ரெண்டாயிரரூவா ஆகும், போனால் போயிட்டு போகுதுன்னு பண்ணுங்கள். அதே போல் அங்கே இருக்கக்கூடிய அந்த சக்தி பீடம், அது காளி காளி பீடம் இந்தியாவில் ஒன்று ரெண்டு தான் இருக்குது. தமிழ்நாட்டில் அதிர்ஷ்டவசமாக இருக்கக்கூடிய ஒரு காளி பீடம் இதுதான். அதனால் துஷ்டகரமான து துரதிருஷ்டமான சம்பவங்கள், வாழ்க்கையிலே வரக்கூடிய போராட்டங்கள், திருமண தடை மற்றும் வந்து ஆயுள் கண்டம், இதுக்கெல்லாம் அற்புதமான கோயில் திருவாலங்காடு. அந்த பகவானை பிரார்த்தனை செய்து ஈஸ்வரனுக்கு அர்ச்சனை பண்ணிவிட்டு அங்கே காளி அந்த அம்மாவுக்கு ஒரு எலுமிச்சம்பழம் மாலை வாங்கி போட்டுருங்க. ரொம்ப சந்தோஷப்படுவான். சந்தோஷப்பட்டு புள்ள நம்மளை தேடி வந்துட்டான், இவனுக்கு நம்ம அனுகிரகம் பண்ணணும். எப்பயுமே தாயாருக்கு தான் என்ன இருக்குங்க, கருணை அதிகமாக இருக்கும். தந்தை வந்து.